ஏங்க, ஒரு இருக்கையில் போய் உட்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நினச்சா நீங்கள் எப்படி உட்காந்துருப்பீங்க? அந்த இருக்கை நிரம்ப உட்காந்துருப்பீங்க. அப்படி ஜம்முன்னு போட்டு சாஞ்சு உட்காந்து கால் மேலே காலை போட்டு என்னய்யா அப்படின்னு, ஐயோ அதுவா ஆளை விடுங்கப்பா, யோ உன்னை உட்கார சொல்லிட்டாரு உட்காரியான்னா எப்படி உட்காந்துருப்பான்? உட்கார்ந்த மாதிரியும் இருக்கு, உட்கார மாதிரியும் இருக்கும். ஏன் சீட்டு நுனியில் இப்படி உட்கார்ந்துக்கிட்டு ஐயா கொஞ்சம் சீக்கிரம் விட்டுங்கன்னா இறங்கி ஓடி போயிடுவேன் நான், இது என்ன போய் இங்கே உட்கார வச்சுட்டீங்களே அப்படின்னு இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி சுந்தரர் நினைக்கிறார், சாமி இந்த சீட்டில் உட்கார்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை பெருமாள், நான் என பாடல் ஏன் துரிசே செய்யும் தொண்டன் மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் குற்றமே செய்பவனார், குற்றமும் செய்வன் சொல்லல, துரிசே செய்யும்.